அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று சோறு வந்து அப்படியே மீந்திருந்தது, தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு சூப்பரான வெயிலுக்கு ஏற்ற ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டலாம். தயிர் அரை லிட்டர். இதுக்கு தேவையான சைடிஷ் பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாய் பார்த்திங்கன்னா நாலு விதமான ஊறுகாய் இருக்குது. எலுமிச்சம்பழம் ஊறுகாய், அடுத்து பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய், அடுத்தது அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கங்காய் ஊறுகாய், இது பிரண்டை துவையல். இவ்வளோ வச்சு சைடிஸ் சைடிஸ் ஓகேங்களா. இது வந்து உப்பு போட்டு நல்லா நொறுங்க கரைச்சிடலாம். நொறுங்க கரைச்சிட்டு தயிர் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா. நல்லா நொறுங்க நல்லா கரைச்சாச்சுங்க. நம்ம என்றைக்கு வந்து தயிர் சாதம் செய்கிறோமோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் தயிர் சாதத்துக்கு அருமையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அரை லிட்டர் தயிரை ஊற்றிடலாம். இப்போது அரை லிட்டர் தயிர் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா க்ளீனாக கலக்கிடலாம். தயிர் பாருங்க ஆல்ரெடி ஊற்றியாச்சு. ஊற்றி அப்படியே நல்லா கலக்கிடலாம். கலக்கிட்டு இப்போ அந்த மண் பானையிலே இருந்தாலும் நம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. ஓகேங்களா. தயிர் வந்து மண் பானையில் தான் வச்சுருந்தோம். அது ஜில்லுன்னு சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு உணவுங்க, ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் காலையில் நீராகாரம் குடிங்க. இதுமாதிரி தயிர் இருந்தால் போட்டு தயிர் போட்டோ இல்லை நீராகாரமோ குடிங்க, ரொம்ப நல்லது. பாருங்க நம்ம கட்டியாக வந்து சூப்பராக டிக்காக வந்து கரைச்சிட்டோம். தயிர் அரை லிட்டர் போட்டு அப்படியே அந்த உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணிட்டு நான் அப்படியே நம்ம சைடிஷோடு சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி. வேறு லெவல் டேஸ்ட்டில். ஓகேங்களா. இதில் பெனிஃபிட்ஸ் உடம்பை குளிர்ச்சியாக்கும், ரொம்ப நல்லது. வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. ஓகேங்களா. இப்போ உப்பு பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, உப்பு கரெக்டாக இருக்குது. சூப்பராக கரைச்சிட்டோம். அப்படியே ஒரு சொம்பு ஊற்றிட்டு சூப்பராக குடிச்சிடலாம் சைடிஷோட. இந்த சைடிஷ் இருந்தால் போதுங்க. கஞ்சி குடிக்காதவங்களும் கஞ்சி குடிப்பாங்க, கூழ் குடிக்காதவங்களும் கூழ் குடிப்பாங்க. ஒரு சொம்பு மாமலாக குடிக்கிறவங்க கூட மூணு சொம்பு குடிப்பாங்க. ஊறுகாய் டேஸ்ட்டில் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் ஊறுகாய்லாம் போட்டு அப்படியே நம்ம வெயிலுக்கு ஏற்ற ஒரு உணவு சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போ அப்படியே குடிச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா. நொறுங்க கரைச்சிங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சின்னா கூட ஓகே தாங்க. சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சொம்பு குடிக்கிறவங்க கண்டிப்பாக மூணு சொம்பு குடிப்பாங்க. ஓகேங்களா. அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ தயிர் சாதம் பழைய சாதம் சூப்பராக கரைச்சாச்சு. அப்படியே சாப்பிட்றலாம். ஜில்லுன்னு இருக்குது. நான் மண் பானையிலே வச்சுருந்தோம், ஜில்லுன்னு இருக்குது. தயிரும் மண் பானையில் தான் இருந்தது. அதனால் நமக்கு தேவையான குளிர்ச்சி கோல்டு அருமையாக இருக்குது. உடம்பு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா பெருநெல்லிக்காய் ஊறுகாய். ஓகே. அடுத்து எலுமிச்சை ஊறுகாய்.
இது பார்த்திங்கன்னா சுக்கங்காய், திருக்கங்காய் ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டில். அடுத்தது சாம்பார் வெங்காயம், பிரண்டை துவையல் சட்னி, போன் செட்டர், எலும்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் இதே போல் வீட்டில் பழைய சாதம் இருந்தால் தயிர் போடுங்க, நொறுங்க நல்லா கரைச்சிங்க. அடுத்தது இவ்வளோ ஊறுகாய் இருந்தால் போதுங்க. ஊறுகாய் இருந்ததுன்னா இவ்வளோ நாலஞ்சு வேணும். ஊறுகாய் வந்து சைடு வச்சுட்டு சாப்பிடுங்க காலைல காலைல ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நம்ம உடம்பு குளிர்ச்சியாகும், உடம்பு நல்லது. இந்த தயிரில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தயிர் வந்து தயிர் மோரில் பலவிதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறைந்த கலோரிகள் உள்ளது இந்த மோர்லேயும் தயிர்லையும். கொழுப்பு சத்து கம்மியான நிலையில் இருக்குது, கம்மி இருக்குது. அதனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், உடம்பு குளிர்ச்சி தரதும் நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் பல பிரச்சனை தீர்க்குது இந்த தயிர் மோர் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? போன வாரத்தில் இந்த மோர் வந்து பெனிஃபிட்ஸு, மோர் தயிர் பெனிஃபிட்ஸ் என்னன்றதை போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே என்ன நன்மை இருக்குன்றது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மோர் தயிரில் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து அவசியம் எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம், ரொம்ப நல்லாவும் இருக்கலாம். நம்ம பிரச்சனை பக்க விளைவுகள் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த மோர் தயிர்லாம் வந்து அடிக்கடி இந்த வெயில் காலத்துல வந்து மோராவோ தயிராவோ அதுபோல் சாதத்தில் போட்டோ இல்லை நீராகாரத்தில் போட்டு சாப்பிடும்போது நம்ம பெனிஃபிட்ஸ் உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கு தரக்கூடியது. அதனால் அடிக்கடி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ மண்பானையில் வச்சுங்க, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப கோல்டாக இருக்கும். வெயில் காலத்தில் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். ஓகேங்களா? பூண்டு, இந்த பூண்டு கூட பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி உள்ளும்போது, இந்த கேஸ் ஸ்டவ் இருக்கும்போது ஒரு மூணு நாலு பூண்டு உரிச்சு மூணு நாலு மூணு ஒரு மூணு நாலு பீஸ் எடுத்துங்க. அப்படியே இப்போ வாயில் போட்டு கரகரன்னு மென்று முழுங்கிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிருங்க. இந்த நெஞ்சு வலி உள்ளது, கேஸ் ட்ரபிள், உடம்பு பிரச்சனை வந்து தீரும். முதல்ல வந்து சாப்பிட அத்தனை பொருளுமே வந்து ஆரோக்கியமான உணவு, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? வெயில் காலத்தில் வெயிலுக்கு ஏற்ற ஒரு உணவு சாப்பாடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ வந்து நண்பர்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் கீஸு வேறு தயிர் மோர் ஜூஸு அப்படியே போட்டு குடிச்சு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வெயில் டைம் அவசியம் சாப்பிடக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுங்க. ஓகே காய்ஸ், குடிச்சிட்டோம், அப்படியே மூடி வச்சிடலாம். இதை மதியானமும் ஒரு டைம் வெயிலுக்கு சாப்பிடலாம். இந்த மண்பானையில் வச்சா ஜில்லுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், கெடாமலும் இருக்கும். மதியானம் இப்போ மதியம் போதும், காலையில் மதியம் ஒரு ரெண்டு சொம்பு வரும், மதியம் க்ளீனாக குடிச்சிடலாம். ஓகேங்களா?